வாழ்த்துக்கள் நண்பர்களே. இது நந்தவனம், நான் உங்கள் அமீர். இந்த காணொலி மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்றைக்கி நாம் ஒரு மழை சார்ந்த ஒரு சூழலில் சென்னையில் இங்கே பெருமழை ஆரம்பிச்சிச்சு. ஒரு சின்ன இடைவேளை கிடச்சிது. இங்கே தோட்டத்தை ஒழுங்குபடுத்தணும்னு சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, அந்த பணிகளை உங்களுக்கு காட்டலாம்னு நினைக்கிறேன். அது ஒரு ஐம்பது விழுக்காடு தான் அந்த பணி நான் முடிஞ்சிருக்கு. பர்பிள் ஹார்ட்டோட இந்த வீடியோ நம்ம தொடங்கலாம். ஏன்னா அழகான ஒரு தாவரம், அந்த பர்பிள் நிறமும் இருக்கு இல்லையா, அந்த வண்ணமே வந்து பச்சைக்கு மத்தியில் இருந்ததுன்னு சொன்னால் ரொம்ப சூப்பராக இருக்கும். பர்பிள் பட்டோட ஒயின் கூட நம்மக்கிட்ட இருக்குது. அதே மாதிரி இன்னொரு செடியும் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. இது கொடியாக வெட்டி வச்சுருக்கிறேன். எல்லாமே ஒரு பச்சை தாவரங்கள் மத்தியில் ஒரு பர்பிள் நிற வண்ணம்ன்றது ரொம்ப அற்புதமான ஒரு இதுதான். நல்லது நண்பர்களே, இப்போது இந்த வீடியோவில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நான் அடிநத்துக்காக செட் பண்ண ஒரு மேடை. இது இது பாருங்கள், அழகான மேடை. இது ஒரு மூணு அடுக்கு மேடை. இது பல ஆண்டுகளுக்கு முன்னே நான் செட் பண்ணி வச்சு இது கொஞ்சம் காடு மாதிரி மண்டி கிடந்தது. எல்லாத்தையும் நான் ட்ரிம் பண்ணி விட்டுட்டேன். அடிநீர் எல்லாத்தையும் ட்ரிம் பண்ணி வச்சுருக்கேன். மழைக்கு முன்னால் கண்டிப்பாக நீங்கள் ட்ரிம் பண்ணணும். இந்த வருடம் இந்த ஆண்டு நீங்கள் விட்டுட்டீங்கன்னு சொன்னால் இறைவனால் அடுத்த ஆண்டாவது நீங்கள் ட்ரிம் இந்த ட்ரிம்மிங் வேலையில் பண்ணிவிட்டு கொஞ்சம் மஞ்சள் தூளோ அல்லது அந்த நீங்கள் வெட்டுப்பட்ட இந்த காயம் வந்து ரணமாகாமல் இருக்கும், மீண்டும் வந்து சீழ் பிடிக்காமல் இருக்கிறதுக்கு ஃபங்கிசைடு ஏதாவது ஒன்று அப்ளை பண்ணுங்க. சரியா? இது அடுத்த கட்டமாக நல்ல கோடையில் இது எல்லாமே ரீபாட் பண்ண வேண்டியது இருக்குது. வாட்டர் கேன்லேருந்து அந்த காடாக்ஸு தள்ளிட்டு வந்துடுச்சு. வாட்டர் can முழுக்க தள்ளி நிற்கிது. இது பெரிய அளவு செய்ய வேண்டிய ஒரு வேலை இருக்கிறதுனால இது நான் தள்ளி வச்சுருக்கிறேன். எல்லாமே இது அடினியம் செக்ஷனில் சில செடிகளை ஒரு ஆய்வு ரீதியாக நான் வச்சுருக்கிறேன். மேலே தென்னை மரம் இருக்கிறதுனால இங்கே நிழல் சார்ந்த சில செடிகள் தேவைன்னு சொல்லிட்டு சில செடிகளை நான் வச்சுருக்கிறேன். இது மொத்தமும் இது பாருங்கள், கிரவுண்ட் ஆர்கிடு, இது பர்பிள் ஹார்ட் இருக்குது கூட. இது கொடி ரோசா, இது ஆய்வுக்காக வச்சுருக்கிறேன். இந்த ரோஜா நான் வசிக்கிறது நெய்தல் நிலம். இது வந்து குறிஞ்சி நில தாவரம் இருந்தாலும் வந்து ஒரு ஆய்வு ரீதியாக நான் சில மண்ணெல்லாம் மாற்றி வச்சுருக்கிறேன். இப்போ நல்லா தான் வருது பாருங்கள். நல்லா இது ரோஜாவினுடைய உறங்கும் காலம் இது. இது கூட கொஞ்சம் சன் சன் ரோஸ் வச்சுருக்கேன். நான் இங்கே ஒரு சின்ன ஒரு டிப்பு உங்களுக்கு நான் பாருங்கள், ஒரு தென்னை தென்னை அந்த இது வச்சுருக்கேன், தேங்காய் ஒன்று காஞ்சி போன தேங்காய் ஒன்று வச்சுருக்கேன். ஏன்னு சொன்னால் எலிகள் இங்கே பெருச்சாளிகள் ரொம்ப அதிகம். அது நோண்டாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு சப்போர்ட்டாக நிறைய தொட்டிகள் இடைவெளியில் நான் போட்டுருவேன். இல்லைன்னு சொன்னால் செங்கல் போடுவேன். பெஸ்ட்டு டிப்பு என்ன, இன்னொரு டிப்பு என்ன டிப்பு தர்றது என்னென்னா, வாட்டர் can இருக்கு இல்லையா, அந்த மென்பான பாட்டில்கள், அதை வந்து நீங்கள் காலி பாட்டிலில் நல்லா கழுவிட்டு தண்ணி நிரப்பிட்டு வச்சுருங்க.
மூடி போட்டு அந்த தொட்டியின் அளவுக்கு ஏற்ப சிறு சிறு பெரிய அந்த பாட்டில்களை நீங்கள் தண்ணி நிரப்பி போட்டுட்டிங்கன்னு சொன்னால் இரவு நேரம் ஏதாவது ஒரு வெளிச்சத்தில் அது ஒளிர ஆரம்பிக்கும். அந்த ஒளிரல் அந்த வெளிச்சம் சில நேரங்கள் அசைவும் நடக்கும், அசை அசைவும் இருக்கும் அதில். அதுக்கு பயந்து பல நேரங்களில், சில நேரங்களில் இல்லை, பல நேரங்களில் வந்து எலிகள் பெருசாலிகள் எல்லாமே வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள், ஓடி போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இது நான் செய்து பார்த்தேன். இது ஓரளவு சக்ஸஸாக எனக்கு இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிற இந்த அடீனியம் செக்ஷனில் மேடையில் இன்னும் சில செடிகள் இந்த நான் இன்னும் வந்து சீர்படுத்தலை, வெறும் ட்ரிம்மிங் மட்டும்தான் பண்ணி வச்சுருக்கேன். ஓரளவு பாருங்கள், ஓரளவு சீர்படுத்திட்டேன். இவ்வளோ கிரவுண்டை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. சீர்படுத்திட்டேன், ஓரளவுக்கு நான் சீர்படுத்திட்டேன் அழகாக தோட்டத்தை. இன்னும் கொஞ்சம் வந்து இன்னும் ஐம்பது விழுக்காடு வேலைகள் செய்ய வேண்டியது இருக்குது. இந்த மேடை ஓகே. இப்போ நான் இந்த பில்டிங்கை கட்டும்போது, இந்த கட்டடம் கட்டும்போதே வந்து பாருங்கள், ஒரு சுற்று சுவரில் கைப்பிடி சுவர் சொல்லுவோம் இல்லையா, அந்த சுற்று சுவரில் ஒரு தொட்டி மாதிரி ஒரு அமைப்பை நான் உருவாக்கி கட்டிட்டேன். ஆரம்பத்தில் கட்டியிருக்கிறேன். ஒரு முப்பது அடி, ஏறக்குறைய முப்பது அடி இருக்கும். ஆமாம், முப்பது அடி நீளத்துக்கும் ஒரு இந்த பக்கம் இந்த பக்கம் வந்து இருபது அடி நீளத்துக்கான ஒரு தொட்டி அது. அதில் வந்து நிறைய களைச்செடிகள் மண்டி கிடந்தது. அது எல்லாத்தையும் நீக்கிட்டு இப்போது சில செடிகளை நான் இதுவும் ஆய்வு ரீதியாக தான் வச்சுருக்கிறேன். இதில் கள்ளிச்செடிகள் வச்சுருக்கிறேன். இது பட்டாசு செடி, பட்டாசு ஃபயர் கிரா இந்த கிராக்கர் புஷ்ஷுன்னு வாங்க இதை, அது இருக்குது. இது அராபிக்கும் நம்ம அராபிக்கத்தில் இருக்கிற அடினியம் செடி. இது ஓபிசம் எல்லாமே இங்கே சில அழகுக்காக நான் இந்த மேடையில் வச்சுருக்கிறேன், அமைச்சிருக்கேன் பாருங்கள். இந்த மூணு சொல்லிட்டு அமைச்சிருக்கிறேன். இது கள்ளிச்செடி எவ்வளோ உயரமாக வளர்ந்துருக்கு பாருங்கள். பில்லர் கேக்டஸ் சொல்லுவாங்க. இந்த கள்ளி செடிகளையும் இங்கே போட்டிருக்கிறேன். அதே மாதிரி இங்கே தொட்டிகளில் அல்லி செடிகளை வளர்த்துட்டு வரேன். மீனோடு இருக்குது இங்கே நிறைய மீன்களோடு இந்த இங்கே அல்லி செடிகள் வளர்த்து வளர்த்துட்டு வரேன். இது கொஞ்சம் சுத்தப்படுத்த வேண்டியது இருக்குது. அதே மாதிரி ஆகாய தாமரைன்றது இதுதான். இதுவும் நான் இங்கே வளர்த்துட்டு வரேன். இது சிவப்பு அந்த மருதாணி இல்லையா, இப்போ தான் வந்து வளர்ந்து நிற்கிது. இது இன்னும் விற்பனைக்கெல்லாம் கொண்டு வரல. இன்னும் பெருசாக நான் இதை வளர்த்து இது விதைகள் எடுக்கணும். அதில் எடுத்து தான் அது நம்ம தாய் செடிகளை ரெடி பண்ணணும். இது பாருங்கள், ஆல் டைம் மேங்கோன்னு சொல்லிட்டு ஒரு செடி நான் நம்ம நர்சரியில் வச்சுருந்தேன். இது கொஞ்சம் காஸ்ட்லியான செடி, அதனால் அங்கே யாரும் வாங்க விரும்பாதனால கொண்டு வந்து நம்முடைய மாடி தோட்டத்தில் போட்டுட்டேன். இது அழகாக வந்து பூத்து சில காய்கள் பிஞ்சுகளை விட்டுருக்கு. பட் இதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிடணும். இது அடுத்த அடுத்த ஆண்டுக்காக இதை கிள்ளி விட்டுட்டுன்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் வளமாக செடி வளர்ந்துடும். இப்போது இது அடுத்தது நீங்கள் பார்க்குறது இதுவும் அடீனியம் மேடை.
அடிநீ மேடை. அது பின்னால் வந்து அதே மாதிரி நான் அந்த நம்ம கட்டிடத்தினுடைய அந்த கைப்பிடி சோத்தில் தொட்டி மாதிரி அமைச்சிருந்தேன் இல்லையா, அந்த தொட்டியில் செடிகளை வச்சுருக்கேன். இது கொஞ்சம் அடர்த்தியாக தான் இருக்குது. முதல்ல வந்து ஃபஸ்ட்டு செட்டிங்கில் இருக்கட்டும், முதல்ல வந்து எல்லா செடிகளையும் வந்து க்ளீன் பண்ணி தூக்கிடலாம். மேலே தூக்கிட்டு இதில் வச்சுடுவோம், மேடைகளில் வச்சுடுவோம்னு சொல்லிட்டு இப்போது இதில் அடுத்த மேடையில் வச்சுருக்கேன். எல்லாம் அடினியம் மேக்ஸிமம் ட்ரிம் பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் நிறைய வேலை இருக்குது. மழை அதுக்குள்ளே இடைவிடாத மழையாகி போச்சு இந்த பக்கம் எல்லாமே. இங்கேயும் வந்து ஒரு கொடி ரோஜா இருக்குது நடு நடுவில். பெருசாலி தொல்லைகளுக்காக நான் சில செடிகளை வந்து இங்கே உள்ளுக்குள்ளே சின்ன சின்ன செடிகளை எடுத்து நிறைய செடிகளை வச்சுருக்கேன். இது எல்லாமே வந்து அடினியம் பகுதி. இது இந்த பகுதியை தாண்டி கைப்பிடி சோத்தில் நிறைய அடினியம் வச்சுருக்கேன். பாருங்கள், தெரியுது, நிறைய அடி அடினியம் இருக்குது. பிரித்து காட்ட முடியாது முடியல என்னால். இது அற்புதமான ஒரு அகாவே அகாவே செடி, அதாவது கற்றாழையினுடைய ஒரு வகை. அந்த பக்கமும் இருக்குது பாருங்கள், அது வேரிகேட்டட். இது இது ஒரு அகாவே. இன்னொன்று அகாவே நான் அடுத்த இதில் செக்ஷனில் காட்டுறேன். பவள பவளப்பாறை கள்ளி பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது என்கிட்ட. சின்னதாக ஒரு இது, ஒரு சின்ன ஒரு பிட்டு தான் நான் இந்த அளவுக்கு சின்ன ஒரு பிட்டு நண்பர்கிட்ட வாங்கிட்டு வந்து வச்சு நான் கட்டிங்க, நல்லா வளர்ந்து போச்சு இது. இதெல்லாம் இன்னொரு பகுதி. இங்கேயும் காடு மாதிரி மண்டி கிடந்தது. பென்சில் கேக்டஸ் நல்லா வளர்ந்து நிற்கிது. இது சாப்பிட்டு போட்டால் மாங்கோட்டையிலேருந்து வந்த செடி. இது கிராஃப்டிங் பண்ணணும்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். பங்குனி பள்ளி மாதிரி தெரியுது இது பார்த்தா, இலைகளை பார்த்தா. அப்புறம் பாருங்கள், இதெல்லாமே வந்து நெட்டை முருங்காய் சொல்லுவேன், சிரிச்சிட்டு நான் ஒரு வேடிக்கையாக சொல்லுவேன். சன்சுவேரியா சிலிண்ட்ரிக்கல் அந்த வகையான செடிங்க இதெல்லாம். நல்லா மூச்சு காற்று தரத்துக்கு, பிராணவாயு தரத்துக்கு, உயிர் மூச்சு காற்று நிறைய தர செடிகள் இது. பென்சில் கேக்டஸ் மட்டும் இது இந்த மேடையில் இது இந்த பகுதி எல்லாமே நான் சொன்னேன், இந்த கைப்பிடி சுவரில் வர்ற பகுதியில் பல செடி இருக்குது. இன்னும் கொஞ்சம் நான் செய்ய வேண்டியது இருக்குது. இதில் வேலைங்க பணிகள் வந்து சுத்தம் பண்ண வேண்டியது இருக்குது. களை எடுக்கணும், வேறு ஒன்றும் இல்லை. இதெல்லாம் களை எடுத்துன்னு சொன்னால் அடர்த்தி கம்மியாகிடும். செடி வளர்ப்புக்கு அன்லிமிட்டடுன்னு சொல்லிட்டு சொல்லுவோம் இல்லையா, நீங்கள் இன்டர்நெட் யூஸ் பண்ணுவீங்க அன்லிமிட்டெடு பேக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் நான் இங்கே அன்லிமிட்டடாக வந்து செடிகளை வச்சுருக்கிறேன். அதுதான் பெரிய தொல்லை எனக்கு. என்னால் அதை கட்டுப்படுத்த முடியாத ஒரு இதுவாக இருக்குது. எப்படியாவது வந்து செடிகளை வாங்கணும், மேலே மேலே வாங்கணும். இப்போது என்கிட்ட இல்லாத ஒரு செடி உங்கள்கிட்ட இருக்குதுன்னு சொன்னால் அதை தேடி பிடிச்சி என்கிட்ட யாராவது சொல்லிட்டாங்கன்னு சொன்னால் அதை தேடி பிடிச்சி நான் அதை வாங்குறதுக்கான முயற்சியில் இருக்கணும். அது அப்படியே சேர்ந்த செடிகள் தான் இவ்வளோ செடிகள் சேர்ந்துச்சு எனக்கு. இது கேக்டஸ் பகுதி. இங்கே நிறைய வந்து மக்களை பெற்ற மகராசி மகராசி மாதிரியே நிறைய குட்டி போட்டு நிறைய களை செடிகளாக மண்டி கிடக்குது. இது எல்லாமே பாருங்கள், எல்லா இடத்துலையும் வந்து மதர் ஆஃப் மில்லியன்ஸு இருக்குது. அழகான செடி இது. ஒன்று ஓரிரு செடிகள் இருந்தால் போதும். ஆனால் ஒரு அப்படியே அளவில்லாத இது வந்து பெருகிடுச்சு. எங்கே பார்த்தாலும் பெருகி நிற்கிது பாருங்கள். இதை கொஞ்சம் கட்டுப்படுத்தி நாம் எடுக்கணும்.
யாராவது தேவைன்னு சொன்னால் மழைக்கு பிறகு நீங்கள் கேட்டிங்கன்னு சொன்னால் இந்த முறை நீங்கள் கொரியர் செலவுகளை நீங்கள் தான் ஏற்றுட்டாகணும். என்ன சொன்னால் இந்த முறை நான் நிறைய கொரியருக்கான செலவுகள் நிறைய கொடுத்தாச்சு இது. அதனால் இந்த முறை கொரியர் செலவுகளை யாராவது ஏற்றுக்கணும். இது பிரைடல் பேங்க்குன்னு சொல்கிற ஒரு மல்லி செடி. இது கொடிமல்லி. இது அழகான பூக்களை பூக்கிற செடி. கேரளா பகுதியிலேருந்து அதிகமாக இது இருக்கும். இது சீமை இலந்து சொல்கிற செடி. இது நோனி, நுணான்னு சொல்லுவோம் இல்லையா, ரொம்ப அது நோனி. இதை பழுத்து பழங்களை ஏர்டைட்டாக பாட்டிலில் போட்டு வச்சா சாறு இறங்கிடும். அதை இஞ்சி கலந்து நம்ம கொதிக்க வச்சு சாப்பிட வேண்டியது தான். இது முதல்ல பார்த்தது பாருங்கள் அந்த பகுதி, ரெண்டாவது பார்த்தது இது, மூணாவது பகுதி இது. இந்த கேக்டஸ் பகுதியில் நீங்கள் பார்க்குறீங்க. இது நம்ம ஏற்கனவே களை செடிகளை தூக்கி மேலே போட்டு அதுவும் அங்கே நிறைய வந்து பர்பிள் ஹார்ட்ஸ், அந்த ஹார்ட்ஸ் இது இருக்குல்ல என்ன இதே வடிவிலான அந்த கொடி, பர்பிள் ஹார்ட் இல்லை, இதே வடிவிலான அந்த கொடி இங்கேயும் நிறைய ஆகிட்டுருக்கு. தொங்கு செடிகளை சில வச்சுருக்கோம். இது கைவிடப்பட்ட ஒரு பறவைகள் கூண்டு. இங்கே கேக்டஸ் ஒரு பிளாட்ஃபாரத்து மேலே நடைமேடை மேலே வச்சுருக்கோம். இங்கே இது நெஞ்சத்தை இல்லாதில் இது ஒரு வகை. நம்மகிட்ட வெள்ளை வகையும் ஒன்று கிடச்சிருக்கு. இது இருந்ததுன்னா இங்கே காட்டுறேன் உங்களுக்கு. பூ பூக்கள் பூக்கள் பூத்துருக்கு பாருங்கள், அழகான பூக்கள். இது நெல்லியில் ஒரு வகை. இது பர்படோஸ்ன்னு சொல்லுவாங்க. அதில் இது ஒரு இங்கேயும் நம்ம சில முக்கியமான அழகான செடிகளை வச்சுருக்கிறோம். கள்ளி செடிகளை, வாண்டரிங் ஜூ, இது மாதிரி செடிகளை கொஞ்சம் நம்ம இங்கே வச்சுருக்கிறோம். மழை தூர ஆரம்பிச்சிருச்சு. இடைவேளை சீக்கிரம் நான் உங்களுக்கு இது காட்டினா அது பாருங்கள், இதெல்லாம் மழை தூறல் ஆரம்பிச்சிருச்சு. இது பெரிய ஒரு பத்தடி வளர்த்து வச்சு இந்த அடிநீரத்தை நான் வெட்டி சீர்படுத்தி வச்சுருக்கேன். மழை நீர் சேகரிப்புக்காக தொட்டி இங்கே வச்சுருக்கேன். இது வந்து வாட்டர் ஆப்பிள். இது அந்த பக்கம் ட்ராகன் ஒன்று காட்ட மறந்துட்டு பாருங்கள், ட்ராகன் இது மழைக்கு முன்னால் உங்களுக்கு காட்டினேன்னு பார்க்குறேன். இது குழு இந்த பகுதியில் நிழலில் வளரும் செடிகள் இதெல்லாமே வந்து இன்டோர் பிளான்ட் சொல்லுவாங்க இல்லையா, குறைந்த சூரிய வெளிச்சத்தில் வளர்கிற செடிங்க இதெல்லாம் இந்த பக்கம் இருக்குது. அடீனியம் பார்த்தீங்க, இது அடீனியம், இதுவும் அடீனியம், இதுவும் அடீனியம். இதெல்லாம் உங்களுக்கு காட்டிகிட்டே ஏற்கனவே. இந்த பகுதி இந்த தொங்கு செடிகள் நிறைய இருக்குது பாருங்கள். அழகான அற்புதமான செடிகள் எல்லாம் நான் இங்கே இந்த பக்கம் வச்சுருக்கேன். நிழலில் வளர்கிற பகுதி இது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இது ஒரு வகையான நிழலில் வளர்கிற தாவரம், ரொம்ப காஸ்ட்லியான தாவரம் அது. ஆன்லைனில் வர வச்சது. அப்படியே பார்த்துட்டே வாங்க.
இதெல்லாம் சுத்தப்படுத்தி ஒரு இடத்துல ஒதுக்கி வச்சுருக்கிறேன். இதை வந்து அடுக்கணும். அப்படியே பாருங்கள், மழை தூர ஆரம்பிச்சிச்சு. கேமரா ஒன்றும் ஆகக்கூடாது. வீடு முழுக்க பாருங்கள். இது புறா கூண்டு, நிறைய தேனி இங்கே தானாக கூண்டு கட்டி வச்சிருக்குள்ள. இதை அந்த பர்பிள் ஃபவுண்டைன் கிராஸ் இது. ஓகே, மழை அதிகமாகிடுச்சு நண்பர்களே, மன்னிக்கணும். நம்ம தோட்டத்தில் வந்து இது நான் கொஞ்சம் என்னுடைய செல்ஃபோனை பா பாதுகாக்க வேண்டியது இருக்கனால உங்களுக்கு நான் சொல்ல முடியல. நான் பின்னால் அப்படியே வரேன், அப்படியே பார்த்துங்க. இது என்னுடைய தோட்டம். அப்படி நின்று மொத்த தோட்டத்தையும் காட்டுறேன் பாருங்கள். நம்ம தோட்டம் நல்லா இருக்கா, எப்படி இருக்குது, நீங்கள் எப்படி வச்சுருக்கீங்க, உங்கள் தோட்டம் எப்படி இருக்குது, உங்கள் கமெண்ட்ஸில் நீங்கள் போடுங்க, பார்ப்போம். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் சொல்லுங்கள். சீக்கிரம் வந்து மழை நின்று ஜனவரி பிறகு இறைவன் நாடினா மீண்டும் நம்ம இந்த செடிகளை பகிர பகிர்வோம். இந்த நிகழ்ச்சிகளை நாம் ஆரம்பிப்போம். ஓரிரு பேருக்கு தான் நான் செடிகள் வந்து பெண்டிங்கில் நிற்கிது. அது விரைவில் விரைவில் அனுப்பிவிடுவேன். அதை மன்னிக்கணும், இந்த தடங்களுக்கு மன்னிக்கணும். அதுக்கு காரணம் வந்து பருவநிலை, இந்த பருவநிலை காரணமாக செடிகளை உங்களுக்கு உங்களுக்கு அனுப்புறதுக்கு இயலான ஒரு சூழலில் அந்த ஓரிருவுக்கு நிற்கிது. அது வெகு விரைவில் நான் அனுப்பிவிடுவேன் உங்களுக்கும். ஜனவரிக்கு பிறகு நம்ம மீண்டும் வந்து நிறைய செடிகள் வளர்ப்பு சம்பந்தமாக, பகிர்வு சம்பந்தமாக நிறைய விஷயங்களை முன்னெடுப்போம். எப்போவுமே இணைஞ்சிருங்க, நிறைய கமெண்ட்ஸ் போடுங்க. எல்லா தொடர்ந்து கிட்டத்தட்ட ஆயிரம் வீடியோக்கள் தாண்டி இருக்கனால ஒவ்வொரு வீடியோவும் வந்து ஒரு என்னுடைய அனுபவத்தை வச்சு நான் உங்களுக்கு அந்த பெரும் முயற்சியில் எடுத்த ஒரு வீடியோ, தன்னந்தனியாக ஒன் மேன் ஆர்மி மாதிரி செயல்பட்டு எடுத்த ஒரு வீடியோ அது. அதனால் இந்த வீடியோக்களை வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பாருங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்துக்குங்க. வாங்க, இந்த உலகம் அற்புதமான ஒரு உலகம். இறைவன் நம்ம நம்முடைய பிள்ளைகளுக்காக உருவாக்கின இந்த உலகம் இது. நம் முன்னோர்கள் எப்படி நமக்கு ஒரு நல்ல உலகமாக விட்டு போனாங்களோ இந்த பூமி பந்து, அதே மாதிரி நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு இது விட்டு போவோம். இது ஒரு முயற்சி. இந்த முயற்சியினுடைய ஒரு சின்ன ஒரு முனைப்பு தான் என்கிட்ட இருந்து க கிளம்பியிருக்கு. நீங்கள் அதை முன்னெடுத்து செல்வதற்கு நான் உங்களை எல்லாருக்கும் பிரார்த்தனை பண்ணுறேன். பத்திரமா இருந்துக்கங்க. மழை சூழல், வீட்டை விட்டு வெளியே ரொம்ப வெளியே வேணாம். பதிமூணு வரைக்கும் நல்ல மழை இருக்கும். இறைவன் நாடினால் பிறகு ஓரிரு நாட்கள் இடைவெளி, பிறகு மீண்டும் வந்து பதினாறுலேருந்து மழை ஆரம்பிக்கிறோம். அது இந்த இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வரைக்கும் இறைவன் நாடினால் தொடரும். அது கடுமையான ஒரு மழைப்பகுதியாக இருக்கும். வானம் பொழியட்டும், பூமி நன்கு விளையட்டும்.
நல்லபடியாக வந்து இந்த சூழலை காப்பதற்கான ஒரு முயற்சியில் நாம் வந்து அனைவரும் ஒன்றிணைந்து பாடுபடுவோம். பத்திரமா இருந்துக்கங்க. உங்களுக்காக நான் எப்போதுமே பிரார்த்தனை பண்ணிகிட்டே இருப்பேன். என் நினைவுகளில் நீங்கள் எப்போவுமே இருப்பீங்க. உங்கள் ஒரே வாய்ப்பு நீங்கள் என்னோட தொடர்பு கொள்வதற்கு கமெண்ட்ஸில் தான். அதனால் கமெண்ட் போட்டுகிட்டே இருங்க. நன்றி நண்பர்களே. தேவைன்னா மீண்டும் சந்திப்போம். நன்றி. பத்திரமா இருந்துக்கங்க.